அம்பேத்கருக்கு காவி ட்ரெஸ் போட்டான். ஏன் போட்டான்? அம்பேத்கரை தத்துவ அடிப்படையில அவரோட ஒரிஜினல் கான்டெக்ட்ல பேசுற யாரும் இல்ல. இன்னைக்கு போய் பாருங்க, போராட்ட காலத்துல நிக்கிறான், யாரான்னு கேட்டா வேஷம் போடுறதுக்காக திருநெல்வேலியில இருந்து ஆள் கூட்டிட்டு வந்தேன்றாங்க. ஏ, அடையாள அட்டை அடிச்சு பேரு போட்டு மாவட்ட செயலாளர் சீல் வச்சுட்டு போராட்டத்துக்கு போன கட்சி இந்த கட்சி. திமுகவினுடைய கழக தலைமை கழக பேச்சாளருக்கு தெரிந்தது ஒரு எதிர்கட்சி தலைவருக்கு தெரியல அப்படின்னா அதுதான் வெயிட். இன்னைக்கு கேக்குறாங்க, மாநில சுயாட்சினா உங்களுக்கு என்ன தெரியும் அப்படின்னு நம்மளை வந்து கேக்குறாங்க. பஞ்சாயத்து போர்டுல ரோடு எப்படி போடணும்னு டெல்லியில உட்காந்து சட்டம் எழுதுறான், விளங்குமா? அவன் சொல்றான் இத்தனாயிரம் ஜேசிபி இத்தனாயிரம் புல்டோசர் வச்சிருக்கிறவனுக்கு தான் கான்ட்ராக்ட் ஒதுக்கணும்னு. ரெண்டுமே வெயிட் பார்க்கும்போது 20 கிராமா இருக்கலாம், ஆனா நம்ம தங்கம் அது தகரம். தமிழ்நாட்டு அரசியல் இப்படி ரோட்ல இழுத்து விட்டது யாருன்னா எம்ஜிஆர் தான். நீ படிக்கிறது இல்ல, அதனால உனக்கு எடப்பாடி பழனிசாமி உறவினரா தெரிகிறாரு, பச்சை தமிழரா தெரிகிறாரு, 13 பேரை சுட்டு கொன்னதுக்கு பிறகு. சமீபத்துல நீங்க எல்லாரும் சோசியல் மீடியால பார்த்த செய்திகள் என்னன்றதை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. பெரும்பாலும் நீங்க எதிர்கொண்ட சோசியல் மீடியா பிரச்சனை எல்லாமே வந்து ஃபேக் நியூஸ். இந்த பொய் செய்திக்கு எப்படி மறுப்பு எழுதுறது? ஒரு உண்மை நடந்திருக்கும், அதுக்கு மாறான ஒரு பொய் செய்தி நடந்திருக்கும், அந்த பொய் செய்தியை பரப்பிக்கிட்டே இருப்பாங்க. இப்ப இந்த யார் அந்த சார் வரைக்கும் ஒரு விஷயத்தை பரப்பிக்கிட்டே இருக்கிறது. இதை எப்படி எதிர்கொள்றது அப்படின்றதுலதான் பெரும்பாலும் நம்முடைய நேரம் வந்து விரயமாயிட்டே இருக்கு. அப்ப அதுக்கு என்ன செய்ய வேண்டியது இருக்கு? யாராவது ஒருத்தர் வந்து ஃபேக்ட் செக் பண்ணி சொல்ல வேண்டியது இருக்கு. அப்போ இதை எதிர்கொள்வதற்கு நமக்கு என்ன தேவை அப்படின்னா, இன்னைக்கு நமக்கு வாசிப்பு தான் தேவை. இப்போ இந்த திராவிடத்தால் வாழ்ந்தோம் அப்படின்னு கோவி லெனின் அவர்கள் வந்து இங்க புத்தகங்கள் வரிசையா 3 பாகங்கள் இருக்கு, பார்த்திருப்பீங்க. இதுக்கு முன்னாடி இந்த வகையிலான கார்ட்டூன்ஸை வந்து நம்ம எதுல பார்த்திருப்போம் அப்படின்னா, தினத்தந்தியில சிந்து பாத்துன்னு ஒரு தொடர் பார்த்திருப்போம். அது இன்னும் போய்கிட்டு இருக்கு. அதை வாசிக்க ஆரம்பிச்ச யாரும் இப்போ உயிரோடு இருக்க மாட்டாங்க, அந்த அளவுக்கு அது போய்கிட்டே இருக்கு. அவன் எழுதுறதுதான் கதை. ஆனா நம்ம கதை அப்படி இல்லை. நம்ம கதை வந்து சமுதாயத்தில் இருக்கிற எல்லாரும் பலனடைஞ்ச வரலாறு. இப்போ அதை இன்னைக்கு காமிக்ஸா மாத்தி இருக்கிறாங்க. இளைஞரணி செயலாளருடைய முன்னெடுப்புல பொய்ப்பெட்டின்னு அன்பகத்துல வச்சு ஒரு ப்ரோக்ராம் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த ப்ரோக்ராமுடைய நோக்கமே என்னன்னா, திமுகவின் மீது வீசப்பட்ட அவதூறுகளுக்கு தொடர்ந்து பதில் சொல்வது அப்படின்னு. அதில் சொல்லப்பட்ட பதில்களுக்கு பிறகு இன்னைக்கு எவனுமே அந்த அவதூறை திரும்ப எடுத்துட்டு வர்றதே கிடையாது. புதிய அவதூறுகளுக்கு மாறிட்டே இருக்கிறான். அப்போ நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு வாசிக்கிறோமோ, எவ்வளவுக்கு எவ்வளவு அறிவோடையும் தகவல்களோடையும் பேசுறோமோ அந்த அளவுக்கு எதிரிகள் வந்து பயப்படுறான் அப்படின்றதுதான் அடிப்படையான உண்மை. அம்பேத்கருக்கு காவி ட்ரெஸ் போட்டான். ஏன் போட்டான்? அம்பேத்கரை தத்துவ அடிப்படையில அவரோட ஒரிஜினல் கான்டெக்ட்ல பேசுற யாரும் இல்ல. அதனால அம்பேத்கரை ஈஸியாவே அடாப்ட் பண்ணிட்டான், திருடிட்டான். பெரியாரை ஏன் திருட முடியல? பெரியாரை ஒரிஜினலா கொண்டு போய் சேர்த்திருக்கு அண்ணா உருவாக்கிய திராவிட முன்னேற்ற கழகம், கலைஞர் வழிநடத்திய திராவிட முன்னேற்ற கழகம், இன்றைக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வழிகாட்டி கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகம். பெரியாரை உள்ளடக்கத்தோட கொண்டு போய் சேர்த்திருக்கு.
எப்படி சேர்த்தோம்? படிக்க வச்சோம், வாசிக்க வச்சோம். ஆனா நாம் அதை விட்டுறக்கூடாது அப்படின்றதான் ஒரே நோக்கம். அந்த வகையில இந்த Muthamilarignar Pathippagam வந்து ரொம்ப முக்கியமான ஒரு முன்னெடுப்பு. தரவுகளோட பேசுவதுக்கு நான் எங்க இருந்து எடுக்கிறேன் அப்படின்னா, எனக்கு என்னுடைய பெரும்பாலான தரவுகள் முரசொலியினுடைய தலையங்கத்திலே கிடைச்சிரும். முரசொலி தலையங்கமும் முரசொலியினுடைய கடைசியா இருக்கக்கூடிய முரசொலி பாசறை பக்கமும். அந்த பாசறை பக்கத்துல பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு, பழைய முன்னோடிகளுடைய சின்ன சின்ன துணுக்குகள்லாம். இப்ப என்னுடைய தாத்தா திண்டுக்கல்ல வந்து இந்திய எதிர்ப்பு போராட்டத்துக்கு போனதா சொல்லுவாங்க. வீட்டை கிளீன் பண்ணும்போது ஒரு ஐடி கார்டு சிக்குச்சு. என்ன ஐடி கார்டு அப்படின்னா, எம்ஜிஆர் ஆட்சி காலத்துல இந்திய எதிர்ப்பு போராட்டம் நடந்துச்சு. அரசியலமைப்பு சட்டத்தை கொளுத்தினாரு. தாத்தா பேரு ராஜேந்திரன். முன்னாடி இந்தி எதிர்ப்பு போராட்ட நாள்னு போட்டு நாள் எழுதிட்டு ராஜேந்திரன் பேர் போட்டிருக்கு. பின்னாடி பார்த்தா மாவட்ட செயலாளர் கையெழுத்து போட்டு சீல் வச்சிருக்காரு. இது என்ன அப்படின்னு எடுத்து கேட்டா, இது அடையாள அட்டை, போராட்டத்துக்கு போறதுக்கான ரசீது. இன்னைக்கு போய் பாருங்க, போராட்ட காலத்துல நிக்கிறான், யாரான்னு கேட்டா வேஷம் போடுறதுக்காக திருநெல்வேலியில இருந்து ஆள் கூட்டிட்டு வந்தேன்றாங்க. ஏ, அடையாள அட்டை அடிச்சு பேரு போட்டு மாவட்ட செயலாளர் சீல் வச்சுட்டு போராட்டத்துக்கு போன கட்சி இந்த கட்சி. எப்படி அந்த துணிவு வருது? எவன் வந்தாலும் இந்திய திணிக்கிறதுக்கு எதிராக உங்க எல்லாராலையும் இன்னைக்கு பேச முடியும் இல்லையா? அப்போ அடுத்து இன்னைக்கு இருக்கிற பிரச்சனை என்ன? யூனிஃபார்ம் சிவில் கோட். நான் சைதாப்பேட்டையில ஒரு பொதுக்கூட்டத்துக்கு போயிருந்தேன் அன்னைக்கு. துரைராஜ்னு பகுதி செயலாளர், அவர் மேடையில பேசும்போது அலகாபாத் நீதிமன்றத்தினுடைய ஒரு நீதிபதி நாடு முழுக்க யூனிஃபார்ம் சிவில் கோடு அமல்படுத்துவது அப்படின்றது குறித்து இஸ்லாமியர்கள் குறித்து அவதூறான ஒரு கருத்தை பேசியிருக்கிறாரு. பார்லிமெண்ட்ல கூட பிரச்சனையாச்சு. எனக்கு அந்த தகவல் அன்னைக்கு தெரியாது. அவர் அதை மேடையில சொல்றாரு எப்படி? ஆனா இது எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியவே தெரியாது. அன்னைக்கு பேச்சாளர் பேசுறாரு, மோடி கொண்டு வர யூனிஃபார்ம் சிவில் கோடு எவ்வளவு மோசடியானதுன்னு அவர் பேசுறாரு. ஒரே நாடு ஒரே தேர்தலை பத்தி பேசுறாரு அவரு. அந்த பேச்சாளர் எடப்பாடி பழனிசாமி ஒரே நாடு ஒரே தேர்தலை ஆதரிக்கிறாரு. ஏன்? திமுகவினுடைய கழக தலைமை கழக பேச்சாளருக்கு தெரிந்தது ஒரு எதிர்க்கட்சி தலைவருக்கு தெரியல அப்படின்னா அதுதான் வெயிட். ரெண்டுமே வெயிட் பார்க்கும்போது 20 கிராமா இருக்கலாம். ஆனா நம்ம தங்கம் அது தகரம். 20 கிராம் தங்கத்தோட மதிப்பும் 20 கிராம் தகரத்தோட மதிப்பும் வேற. நம்ம தங்கமா இருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா நம்முடைய அறிவு. சர்வ சாதாரணமாக சொல்லலாம், அறிவு இயக்கமாக திமுக வளர்ந்தது. இப்ப இன்னைக்கும் அப்படிதான் அது தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு என்னை டிபேட்ல எல்லாம் கார்னர் பண்றாங்க. உங்க தெரு முக்குல போய் மாநில சுயாட்சின்னு சொல்லி பாருங்க, எத்தனை பேருக்கு தெரியும்னு கேக்குறான். அதாவது அவன் என்ன சொல்ல வரான்னா, மாநில சுயாட்சினா ரோட்ல இருக்கிற மக்கள் யாருக்கும் என்னன்னு தெரியாதுன்னு அவன் சொல்றான். அந்த வார்த்தை நிறைய பேருக்கு தெரியாம இருக்கலாம். தமிழ்நாட்டோட தன்மானம்னா எல்லாருக்கும் தெரியும்ல. அப்ப அந்த தமிழ்நாட்டோட தன்மான உணர்வு எது? அதுதான் திராவிட இயக்கம் உருவாக்குச்சு. 1909ல TM Nair எழுதுறாரு, தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா உள்ளிட்ட மாநிலங்கள், அதாவது தமிழ் பேசும் மாநிலம், மலையாளம் பேசும் மாநிலம், கன்னடம் பேசும் மாநிலம், தெலுங்கு பேசும் மாநிலம் இணைந்து ஒரு கூட்டரசு உருவாகணும்னு 1909ல TM Nair எழுதுறாரு, நீதி கட்சி தலைவர். இன்னைக்கு கேக்குறாங்க, மாநில சுயாட்சினா உங்களுக்கு என்ன தெரியும் அப்படின்னு நம்மள வந்து கேக்குறாங்க. அப்ப ஏன் எழுதுறோம் அப்படின்னா, இந்த மண்ணை பத்தி புரிஞ்சு வச்சிருக்கிறோம். நம்ம லோக்கல்ல இருக்கக்கூடிய ரோடு கான்ட்ராக்ட் வந்து சரியில்லை, சரியா ரோடு போட மாட்டாங்கன்னு பிரச்சனை இருக்கு. யூனியன் கவர்மெண்ட் எழுதுறான், பஞ்சாயத்து போர்டுல ரோடு எப்படி போடணும்னு டெல்லியில உட்கார்ந்து சட்டம் எழுதுறான். விளங்குமா? அவன் சொல்றான், இத்தனாயிரம் ஜேசிபி இத்தனாயிரம் புல்டோசர் வச்சிருக்கிறவனுக்கு தான் கான்ட்ராக்ட் ஒதுக்கணும்னு. அப்ப நம்ம ஊர்ல இருக்கிற கான்ட்ராக்ட் எடுக்க முடியுமா? அகர்வாலும் குப்தாவும் தான் எடுக்க முடியும். இன்னைக்கும் பெரும்பாலான கான்ட்ராக்ட் அந்த கும்பகோணத்துல இருந்து ரோடு ஓட்டுட்டு இருக்காங்க விக்கிரவாண்டிக்கு போய் பாருங்க, யாரு கான்ட்ராக்ட், பெரிய கான்ட்ராக்ட் யாரு வச்சிருக்கிறா? இதெல்லாம் நம்ம உரிமையை பாதிக்கிறது தானே. இதையெல்லாம் நம்ம மக்கள்கிட்ட போய் பேசணும்ல. மாறா என்ன பண்றான்னா, அந்த முதலாளியை பார்த்து நம்ம பேசக்கூடாதுன்றதுக்காக ரோட்ல பானிபூரி விற்கிறவனை பார்த்து நம்மளை சண்டைக்கு கூட்டு வரான். இவன் இங்க பானிபூரி விற்கிற மாதிரி தான் ஒரிசாவின் ரோட்ல தமிழ்நாட்டுக்காரன் இட்லி வித்துட்டு இருக்கான். பம்பாயில நம்ம தமிழ்நாட்டுக்காரன் இட்லி வித்துட்டு இருக்கான். அதே மாதிரி அவன் இங்க வந்து பானிபூரி விற்கிறான். பிடிச்சா தின்னு, திங்காட்டி போ. 10 ரூபா இல்லைன்னா கேள, அவன் தருவான். ஒரு பூரி டேஸ்ட் பார்த்துட்டு போன்னு தருவான். அவனை போய் சண்டை கூப்பிடுற, அவனுக்கு வீடு கொடுக்காதன்றது அவனா நம்ம பிரச்சனை? நம்முடைய பெரிய பெரிய கான்ட்ராக்டை பூரா ஒரு ஒன்றிய அரசு எங்கேயோ ஏல விட்டுக்கிட்டு இருக்கு, யார் யாருக்கோ ஏல விட்டுக்கிட்டு இருக்கு. அதை நம்மளுக்கு கேட்க முடியல. அதை கேட்க கூடாதுன்றதுக்காக நம்மள இப்படி ரோட்ல சண்டை போட விடுறான். தமிழ்நாட்டு அரசியல் இப்படி ரோட்ல இழுத்து விட்டது யாருன்னா எம்ஜிஆர் தான். தெரியல, இங்க எம்ஜிஆர்னுடைய ரசிகர்கள் இருக்கலாம், ஆனா அரசியலா ரசிக்கிறதுக்கு ஒண்ணுமே கிடையாது எம்ஜிஆர்ட்ட. ஏன் ஒண்ணும் இல்ல? ஏன்னா அதுக்கு முன்னாடி சட்டமன்றத்துல விவாதங்கள்லாம் எடுத்து பாருங்க. இன்னைக்கு சட்டமன்றத்துல விவாதம் நடக்குது, எடப்பாடி பேசுறாரு, முதலமைச்சர் பேசுறாரு, பாக்குறோம்ல. அன்னைக்கு என்னென்னலாம் பேசியிருக்கிறாங்கன்னு பாருங்க. ராஜபாளையத்துல மாநாடு, ராஜபாளைய மாநாட்டுல கலைஞர் போட்டோவுக்கு கீழே தென்னாட்டு முஜிபுர் ரஹ்மான் அடிச்சிருக்கான். யாரு? அந்த ஏரியா வட்ட செயலாளர் முஜிபுர் ரஹ்மான். யாருன்னா ஃபாதர் ஆஃப் பங்களாதேஷ், வங்கதேசத்தின் தந்தை என்று அழைக்கப்பட்டவர். அப்ப தென்னாட்டின் முஜிபுர் ரஹ்மான் கலைஞரை சொல்றான்னா என்ன அர்த்தத்துல சொல்றான்? அவ்வளவு போய் சேர்ந்திருக்கு. 70கள்ல பங்களாதேஷ பத்தி தமிழ்நாட்டுல ராஜபாளையத்துல இருக்கிற ஒரு வட்ட செயலாளர் படிச்சிருக்கிறாரு. இதே சட்டமன்றத்துல விவாதிக்கிறாங்க. இதை மாத்தி பக்கத்து கடையில இருக்கக்கூடிய இன்னொரு திமுக காரருக்கும் இந்த பக்கம் இருக்கக்கூடிய இன்னொரு திமுக காரருக்கும் சண்டையா மாத்தி விட்டது யாருன்னா எம்ஜிஆர் தான். மாநில சுயாட்சி சண்டையெல்லாம் போடாத, ரோட்டுக்கு வா, என் கூட சண்டை போடுன்னு அரசியலை ரொம்ப மோசமான நிலைக்கு தள்ளியது எம்ஜிஆர். அந்த எம்ஜிஆரின் வாரிசுகள் இன்று இன்று அவங்க கிளைம் பண்ணிக்கிறாங்க இல்லையா, சால பொருத்தமானது. கரெக்டா கிளைம் பண்ணிக்கிறாங்க, அவங்க எம்ஜிஆரின் வாரிசு தான். இந்த யதார்த்தத்துல இருந்து தான் நம்ம யோசிக்கணும். அப்போ நம்ம அரசியல் எங்க பண்ணிட்டு இருக்கிறோம்? இப்போ மோடி எதிர்த்து அரசியல் பண்ணோம்னா பாமக காரங்க கேக்குறாங்க, என்ன எப்ப பார்த்தாலும் மோடி மோடின்றீங்க? ஏன்னா நான் படிக்கிறேன், நம்ம எல்லாம் படிக்கிறோம், தினமும் செய்திகளை படிக்கிறோம். படிச்சுட்டு நம்ம ஒரிஜினலா எதிரி யாருன்னு பார்த்து சண்டை போடுறோம். நீ படிக்கிறது இல்ல, அதனால உனக்கு எடப்பாடி பழனிசாமி உறவினரா தெரியுறாரு, பச்சை தமிழரா தெரியுறாரு, 13 பேரை சுட்டு கொன்னதுக்கு பிறகு. அப்போ நம்முடைய அறிவு தான் இன்றைக்கு இந்தியா முழுக்க போய் சேர்ந்திருக்கு. இந்தியா கூட்டணின்னு ஒண்ணு இருக்கு. ஏன் வந்து இந்தியா கூட்டணின்னு? 67ல அண்ணா அமைச்ச அந்த கூட்டணி தான் இன்னைக்கு இந்தியா கூட்டணின்னு இந்தியா முழுக்க பேரு. இதே கம்யூனிஸ்டுகளோட அண்ணா கூட்டணி வைத்தார், ராஜாஜியோட கூட்டணி வைத்தார், அதே தான் இன்னைக்கு இந்திய லெவல்ல போட்டு பாருங்க, அதான் இந்தியா கூட்டணி. அப்போ இது எல்லாத்துக்கும் காரணம் நம்ம மக்களை புரிஞ்சுக்கிட்டது, நம்ம மக்களை படிச்சது. அந்த மக்களை படிச்சது மட்டும் இல்லாம நம்ம தலைவர்கள் காட்டின வழியில நடந்தது. பெரியாரும் அண்ணாவும் கலைஞரும் காட்டிய வழியில் நடந்தது. அந்த வழி ரொம்ப முக்கியமானது. என்ன ஒரு ஊடகவியலாளர் இருந்துட்டு பெரியாருக்கு இப்படிலாம் நீங்க பேசுறீங்கன்னு கேக்குறாங்க. தமிழ்நாட்டோட நடுநிலை வந்து பெரியார் தான். தராசு முள்ளு நடுவுல இருக்கும்ல, அதுதான் நடுநிலை நீ நினைச்சன்னா அந்த நடு முள்ளுக்கு நேரா பெரியார் இருக்கணும். பெரியாரை நீ தள்ளி வச்ச அப்படின்னா அந்த நடு முள் குத்ததான் செய்யும். ஆளுநர் தமிழ் தாய் வாழ்த்து பாடினதுக்கு அப்புறம் தேசிய கீதம் பாடலன்னு பிரச்சனை பண்றாரு. எத்தனையோ கல்லூரிகள்ல பல்கலைக்கழகங்கள்ல பட்டமளிப்பு விழா நடக்குது. அந்த பட்டமளிப்பு விழாலெல்லாம் முதல்ல தமிழ் தாய் வாழ்த்து தான் பாடுறாங்க, தேசிய கீதத்தை கடைசியா தான் பாடுறாங்க. பட்டம் கொடுக்க மாட்டேன்னு எந்திரிச்சு போக வேண்டியதானே? மேடையில் உட்கார்ந்துருந்தீங்க ஏன்? அப்ப இங்க ஏன் பிரச்சனைனா, இங்க எதிர்கட்சிகளை பார்த்த உடனே உள்ள இருக்கக்கூடிய பாஜக காரர் வெளியே வந்துடுறாரு. வெளியே வந்து என்ன பண்றாரு? கட்சிக்காரனா இருக்காங்க, இங்க நம்ம அரசியல் பண்ணணும், தேசிய கீதம் எங்க அப்படின்னு அலப்பறையை கூட்டுறது. இதுதான் ஆளுநருடைய பிரதான பிரச்சனை. ரெண்டாவது, இப்படியான கலவரம் வந்து ரொம்ப தேவைன்னு தான் நினைக்கிறேன் தமிழ்நாட்டில். ஏன்னா இப்ப ஆளுநர்ன்ற பதவி தேவையா இல்லைன்றது தமிழ்நாட்டோட முடிவு. அப்ப இது எல்லா மக்களுக்கும் போய் சேர்ந்துருச்சானா இன்னும் சேரல. திமுக காரங்களுக்கு தெரியும், கம்யூனிஸ்டுகளுக்கு தெரியும், விசிகாவுக்கு தெரியும், சில முக்கியமான கட்சிகளுக்கு தெரியும், மற்ற யாருக்கும் ஆளுநர் வேணான்றது தெரியாது. இப்ப நாளைக்கு பொதுமக்கள் பேப்பரை பார்ப்பாங்க, ஆளுநர் வெளிநடப்பு என்னையாவது வருஷா வருஷா வெளிநடப்பு, வேற வேலை இல்லை போ சொல்லுங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. அப்போ மக்கள் மத்தியில திராவிட இயக்க உணர்வையும் ஆளுநர் வேண்டான்ற உணர்வையும் கொண்டு போய் சேர்க்கிறதுக்கு திமுக விட தீவிரமாக உழைக்கிறார் ஆளுநர் RN Ravi. அவருக்கு நாமெல்லாம் நன்றி தெரிவித்து கூட்டம் நடத்தணும். தன்னை வெளியேற்ற சொல்லி தானே போராடும் தலைவனே அப்படின்னு நாளைக்கு ஆர்ப்பாட்டம்.
எதிர்கட்சிகள் இல்ல நம்ம சாராத, நம்ம கழகத்தை சாராத சில இயக்கங்கள் இருக்கும், அவங்களுடைய சித்தாந்தத்தை நம்ம படிக்க வேண்டியது எவ்வளவு அவசியம்?
தேசிய அளவில் இருக்கக்கூடிய சித்தாந்த எதிரி RSS. RSS பத்தி புரிஞ்சுக்கிறதுக்கு ஏஜி நூரானியுடைய 2 புக் இருக்கு. ஒன்னு RSS இயக்கம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் எழுதின பெரிய புத்தகம் ஒண்ணு. இன்னொன்னு வந்து சாவர்கரும் காந்தி படுகொலையும்னு ஒரு புத்தகம் இருக்கு. இது வந்து சித்தாந்த எதிரியை வந்து நேரடியா புரிஞ்சுக்கிறதுக்கு, அவன் என்னென்ன பண்ணான்னு புரிஞ்சுக்கிறதுக்கு, இந்த RSS புரிஞ்சுக்கிறதுக்கு போதுமானது. பிஜேபியை பத்தி புரிஞ்சுக்கிறதுக்கு வந்து நியூ பிஜேபி அப்படின்னு ஒரு புத்தகம் இருக்கு, நளின் மேத்தா எழுதினது. பிஜேபி எப்படி இந்தியா முழுக்க இவ்வளவு பெரிய கட்சியா வளர்ந்தது அப்படின்றது குறித்து அவர் எழுதியிருக்கிறாரு. அவர் ஒரு ஊடகவியலாளர் அல்லது ஆராய்ச்சியாளராக அறிமுகப்படுத்திக்கிறாரு. ஆனா அந்த புத்தகம் ரொம்ப முக்கியமான புத்தகம். பிஜேபி எப்படி கர்நாடகாவில் வளர்ந்துச்சு, பிஜேபி எப்படி இங்கே வளர்ந்துச்சு. இப்போ ஒன்றும் இல்லை, நம்ம மைக்கேல்பட்டியில ஒரு பாப்பா வந்து விஷம் குடிச்சு தற்கொலை முயற்சி பண்ணுச்சு. அதை போய் வீடியோ எடுத்து ரெக்கார்ட் பண்ணாங்க. அந்த வீடியோ எடுத்து ரெக்கார்ட் பண்ணதுக்கு பின்னாடி அவன் ஒரு பெரிய கலவர திட்டமே வச்சிருந்தான். அந்த திட்டம் என்ன அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நீங்க கர்நாடகாவில் என்ன பண்ணான்றதை படிச்சீங்கன்னா இங்க அவன் என்ன பண்ணுவான்னு நீங்க புரிஞ்சுக்கலாம். அதுக்கு அந்த நியூ பிஜேபின்ற புத்தகம் வந்து பயனுள்ளதா இருக்கும். சமீபத்தில் நான் வாசிச்சது வந்து ஈவே ராமசாமி என்னும் நான் பசு கௌதமன் போட்ட தொகுப்பு 2 இருக்கு, அது ரொம்ப முக்கியமானது. அப்புறம் பெரியார் சுயமரியாதை சமதர்மம்னு SV Rajadurai எழுதின புத்தகம், இதெல்லாம் ரொம்ப பயனுள்ளதா இருக்கும் நம்ம தத்துவத்தை புரிஞ்சுக்கிறதுக்கு. இதை தாண்டி அண்ணாவின் படைப்புகள் .info அப்படின்றது வெப்சைட் நேம். அதுக்குள்ள நீங்க போனீங்க அப்படின்னா தேதி வாரியா தலைப்பு வாரியா அண்ணா என்னென்னலாம் பண்ணியிருக்கிறாரு, என்னென்னலாம் பேசியிருக்கிறாருன்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த தமிழ் தேசியவாதிகளுக்கு பதில் சொல்றதுக்கான பெரும்பாலான கண்டென்ட் வந்து அதுல இருக்கு. உண்மையான தமிழ்நாட்டின் முதல் தமிழ் தேசியவாதி தந்தை பெரியார் தான். அவருடைய வழியில் வந்து அறிஞர் அண்ணாவும் கலைஞரும் தான். ஏன் இன்னைக்கு நம்ம உரிமைகள், சீமான் நீங்க பேசின கேட்டிருப்பீங்க, நம்ம வாங்கின உரிமையெல்லாம் ஒன்றிய அரசு எடுத்துட்டு போகுது அப்படின்னு சொல்றாருல. எடுத்துட்டு போகுதுன்னா அப்ப இங்க வச்சிருந்தது யாரு? இங்க இருந்து ஒண்ணு எடுத்துட்டு போறேன்னா அதை இங்க வச்சிருந்தது யாரு? அது திமுக பண்ண வேலை. திமுக தான் அதை பூராத்தையும் எடுத்து இங்க வச்சது. அந்த உண்மையை மறைச்சிட்டு பேசுவான். அந்த உண்மையை மறைக்கிறது தான் இன்றைக்கு இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனை. அதை நீங்க அண்ணாவை வாசிக்கும் போது தெரிஞ்சுக்க முடியும்.